பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார், அந்த ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பார்வையினுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இப்போ விரிவாக.
11/5/2025லேருந்து 26/5/2026 வரலும் சற்றேறக்குறைய குரு பகவான் 360 நாள் இடம் மாறுறாரு. அவர் என்ன ராசிக்குலேருந்து என்ன ராசிக்கு இடம் மாறுறாரு அப்படின்னாக்க, மிருகசிருஷம் 2ஆம் பாதத்திலேருந்து மிருகசிருஷம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறாரு. அடுத்தது அன்றைய தினத்தில் நம்ம வந்து எல்லாமே பலன் பார்க்குறது எல்லாமே கோல்சார பலன்கள் தான் பார்க்குறோம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்போது கோல்சார பலன்கள் பார்க்குறோம். அந்த காலகட்டங்களில் சந்திரன் நிற்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நிற்கிறாரு. இப்போ இந்த காலகட்டங்களில் குருவுடைய பலன்கள், குருவுடைய பார்வை பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தாலேயானால் குரு அப்படின்றவர் வந்து அதீத சுபர். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து குருவை வந்து மிகப்பெரிய சுபராக சொல்லியிருக்கோம். அவருக்கு அவர் பார்த்த இடமும் நிற்கும் இடம் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய சுபத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒன்று சுபத்துவத்தை கொடுப்பார், இல்லைன்னா அவர் வந்து எந்த பலன்களும் கொடுக்காம தான் இருப்பார். அதனால் மிச்ச கிரகங்கள் மாதிரி அசுப பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளே குருவுக்கு கிடையாது. இதை தவிர பார்த்தாலேயானால் எதுக்காக குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, குருன்றவர் வந்து தன காரகன், காரகத்தில் வந்து மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது வந்து பணம். எது எடுத்தாலும் வந்து பணம் இல்லாமல், பணம் இல்லாததுக்கு இந்த உலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியதுனால பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியது. ஆனால் பொருளை அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். பொருளை செலவு பண்ணுறதுக்கு வேணா சுக்கிரனோட ஆசீர்வாதம் இருக்கலாம். குரு வந்து பணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அதனால் பார்த்தீங்களேயானால் பணத்திற்கு அவரே காரகத்துவம் பெறுறார். அதனால் தன காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு. சரி, அதை தவிர பார்த்தீர்களே ஆனால் குருவுக்கு இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. உங்களுடைய குலம் விருத்தி ஆகணும் அப்படின்னா குரு பகவான் மட்டுமே துணை. ஏன்னா குரு தான் புத்திர காரகன். ஒரு குலம் விருத்தி ஆகிறதுக்கும் உங்களுடைய வீட்டினுடைய செல்வங்கள் விருத்தி ஆகிறதுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் குரு ரொம்ப முக்கியமானவன்றதுனால தான் குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தன்மையும் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க.
இப்போ குரு மாறினாக்க இரவோட இரவாகவே பலன் கிடைக்குமா, இல்லை எப்படி கிடைக்கும்?
இல்லை, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போ குரு மாறுதலை பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு மாற்றங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே மெதுவாக உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை தவிர 11/5 அன்னைக்கு அவர் மாறுறார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அன்னையிலிருந்தே உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருக்கும் வீட்டை வந்து பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகிறார். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா குரு பகவான் எந்த ஒரு லக்னத்துக்கும் அவர் லக்னத்தில் பார்த்தாலும் சரி, அவர் வந்து லக்னத்தில் தனியாக இருந்தாலும் சரி, குரு இருக்கக்கூடிய லக்னத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்களேனால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுத்துடுறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நேர்மைத்தன்மை, அந்த அதாவது டிசிப்ளின்டு ஒர்க்கிங்கு, இது எல்லாமே குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடியது. அதனால் அர்ச்சகராக இருக்கிறது, இந்த எஜுகேஷன் அதாவது படிப்பு சம்பந்தமாக ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், அதை தவிர தங்க விற்பனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் குரு வந்து மிகவும் முக்கியமான ஒருத்தர். குரு வந்து சொல்லி கொடுக்கறது, சொல்லி வைப்பதும் சொல்லி கொடுப்பதும், இது ரெண்டுமே அவருடைய தொழிலாக போகிறது. அதுதான் குருத்துவ தொழில்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து குரு பார்வை குரு பார்வைன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த குரு பார்வையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது 5 7 9 அப்படிங்கிறதுல வந்து எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை இருக்கிறது. ஆனால் 5 9ங்கிற பார்வை வேறு எந்த கிரகத்துக்குமே இல்லாத செயல்பாடு
அப்போது இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு போகிறதுனால 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய Thulam, அதுக்கப்புறம் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய Dhanush, அதுக்கப்புறம் kumbam, இந்த 3 ராசியும் வந்து மிதுனத்திலிருந்து அவர் உட்காந்து பார்க்குறார். இதுதான் சொல்ல வரீங்க.
பார்க்குறார். ஆமாம், அப்படி பார்க்கறதுனால அவங்கவுங்களுடைய ராசிக்கு பார்க்குற போது அது வெவ்வேறு இடங்களாக வரும். அந்த வெவ்வேறு இடங்களாக வர்றதுனால அந்த வெவ்வேறு இடத்துக்கு உண்டான பலன்களை அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
ஐயா, இப்போ அந்த பாவங்களை வலுப்படுத்துவாருன்றீங்களா? அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் பாவத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவார்.
கண்டிப்பாக பாவத்தை வலுப்படுத்துவார். ஆமாம்,
இது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணுமா ஐயா?
கண்டிப்பாக.
எப்படி ஐயா பார்க்கணும்? அதை
ஆமாம், ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது அவருடைய அஞ்சாம் பார்வை எத்தனாம் இடமா வருதுன்னு பார்த்தோம்னா தான் அந்த இடத்துக்கு உண்டான பலன்களை வந்து அவர் அதிகமாக செய்வார்.
பலன்களை கொடுப்பார். அவர் நின்ன இடத்தை வலுப்படுத்துவாரா, பார்க்குற இடத்தை வலுப்படுத்துவாரா ஐயா?
ரெண்டையுமே பார்த்த இடத்துக்கு பலன் அதிகம். ஆனால் நின்ன இடத்துக்கு பலன் குறைவுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அவரோட தனித்த அந்தணனா இல்லாமல் அவர் வந்து வேறு யாரோடையாவது சேரும்போது அதிகமான நற்பலனையும் செய்யக்கூடியவராக மாறிடுவார்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. அதாவது இருக்கிற இடத்தையும் வந்து அதீதமாக சுபப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தையும் நல்லபடியாக பண்ணுவார். இதில்
இல்லையா? அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்த அந்தணனாக இருக்கிறத விட அவரோட இன்னொரு கிரகம் சேரும்போது அவருடைய பலம் கூடுதலாகிறது.
சரி கூடுதலாகுது. சரி சரி. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இது இப்போ அஞ்சாவது பார்வைன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சாவது பார்வையில் என்னையா வருது, என்னென்ன, அதாவது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வருது
இப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். எப்பொழுதுமே நமக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் பேங்கில் போட்டோம்னா நம்ம குழந்தைங்க அனுபவிக்கும். அதே போல் நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க என்ன நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அதை தவிர பார்த்தோம்னாக்கா குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு குலதெய்வம் என்ன அறிகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னா அவங்களுடைய 5ஆம் பாவம் எப்படி இருக்குது, 5ஆம் பாவாதிபதி எப்படி இருக்காரு, 5ஆம் பாவாதிபதி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, இதை வச்சும் குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் போகிறதுக்கு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள் குரு பார்க்கும்போது விலகும். அதாவது ஜனன குரு இல்லை, கோல்சார குரு பார்க்கும்பொழுது விலகக்கூடிய தன்மைகளும் உண்டு. அப்போ இந்த 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரே புத்திரக்காரனாக போயிட்டார். ஐயா எனக்கு ஒரு சின்ன டவுட் ஐயா, ஒரு சில ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல தனித்து விடப்பட்ட கேது இருப்பார். அவங்க நாம் என்ன சொல்லுவோம்னாக்கா புத்திர பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கோச்சார குரு பார்த்தா கிடைக்க வாய்ப்பு உண்டா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா சொல்லலாம். அதாவது ஜனனகால ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல கேது இருந்து ஜனனகால ஜாதகத்திலேயே குரு வந்து அந்த கேதுவை பார்த்துட்டாலே கண்டிப்பாக குழந்தை கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த கோச்சார குருவும் அந்த கேதுவை அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்த்துட்டா அந்த காலகட்டங்களில் அவங்களுடைய முயற்சிகள் இதுக்காக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னாலும் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன்.
ஐயா? இப்போது வாஸ்தவம் தான். இப்போ நம்ம எல்லாம் குழந்தைக்கு போயிட்டோம். இப்போது கல்யாணத்துக்கு குரு பார்வை முக்கியம்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக ஐயா. அதாவது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குருபலம்னு சொல்லுவோம். அப்போ இந்த குருபலம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுடைய ராசிக்கு இந்த குரு 2ஆம் இடத்தையோ 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடங்களை பார்க்கிற போது குருபலம்னு சொல்லுவாங்க. அந்த குருபலம் இருக்கிற போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய ஜாதக பிரகாரம் 7ஆம் இடத்துக்கு பார்க்கிற கிரகங்களோ இல்லைன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய புத்திகளோ திசைகளோ நடக்கிற காலத்தில் திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஐயா, இதில் சனி தொடர்பும் வரணும்னு சொல்கிறாங்களே திருமணத்திற்கு, அதுவும் உண்மையா ஐயா?
கண்டிப்பாக அதுவும் சனி தொடர்பும். ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய திசை நடந்துட்டுருக்கலாம், இல்லைன்னா புத்தி நடந்துட்டுருக்கலாம். அப்போது அதில் சனி திசையோ சனியனுடைய புத்தியோ சனியனுடைய அந்தரங்களோ வரலாம். இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டமத்து சனியோ நடைபெறலாம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
அதே போல் சுக்கிரனுடைய தொடர்பு வந்தாக்களும் திருமணம் நடைபெறத்துக்கு அந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு உண்டாலும் அதுவும் உண்டுன்றாங்களே, அதுவும் உண்மையா ஐயா? அது
அது கண்டிப்பாக 7ஆம் இடத்து அதிபதியோட சுக்கிரன் சம்பந்தப்படுற போதும் கண்டிப்பாக திருமணம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது 5ஆம் பார்வை 7ஆம் பார்வையை பற்றி நல்ல விளக்கமாக சொன்னீங்க. இப்போ 9ஆம் பார்வையை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது 9ஆம் பார்வைன்னு எடுக்கும்பொழுது பார்த்தேனால் அது வந்து பாக்கியஸ்தானம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏன்னா Dhanush வந்து குரு பகவானுடைய வீடு. இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய செல்வம், தந்தையின் மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான பேறுகளும் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கணும். குருவினுடைய பார்வை இருந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, வெளிநாடு அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு வாக்கியமே இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ இருந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், அதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்களேயானால் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியம்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? ஒரு விஷயத்தை அந்தந்த வயசுல நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்குதே ஆனால் அதுதான் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி ஐயா, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். குருவினுடைய பார்வையை சொல்லிட்டோம், குருவினுடைய பார்வைதல்களை சொல்லிட்டோம். குருவுக்குன்னு என்னென்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம்? அதாவது குருவுக்கு மிகவும் எளிய பரிகாரம்ன்றது வந்து தியானம். அதை தவிர அவருடைய குருவினுடைய காயத்ரி மந்திரம். குருவினுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற ஒரு எளிய மந்திரம் ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்கிறதும், இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரலும் டெய்லி சொல்கிறது. அது தவிர வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரை காலை சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு ஹோரை. அந்த குரு ஹோரையில் நீங்கள் இதை சொன்னீங்களே ஆனால் தூங்கி எந்திரிச்சு உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு கண்டிப்பாக குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு குருவினால் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், குருவால் வரக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கும்? ஏற்கனவே சொன்னோம், தனகாரகன்னு சொன்னதுனால பைசாவுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னா, இல்லைன்னா கடனை அதிகமாக வாங்க வைப்பார், இல்லை கடன் மூலியமாக பிரச்சனை வரும். புத்திரகாரகன் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு அந்த இதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறவாளுக்கு அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ இதை தவிர, இந்த காயத்ரி மந்திரம் தவிர வேறு என்னென்ன எளிய பரிகாரம் இருக்குது?
இப்போ நம்மளுடைய ஹிந்து சமயத்தில் அவங்கவுங்க பிறப்புக்கு அடிப்படையில் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க, சமய குருமார்கள் இருப்பாங்க. அப்போ அந்த சமய குருமார்களை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டு தொழுதுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர மடாதிபதிகள், அதே போல் சமய குருமார்கள், இதை தவிர படிக்கிற குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, அதே போல் சுவாமிக்கு பொறுத்தளவுக்கு மாலைகள், அதுவும் வெள்ளை தொடர்புடையது, மஞ்சள் தொடர்புடைய மாலைகள், அதே போல் குரு காயத்ரி நீங்கள் சொன்னீங்க, குரு காயத்ரி சொல்லலாம். குரு பகவானை வணங்குறது, குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு வாரா வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் ஒரு 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதாவது வெள்ளை கொண்ட கடலை மாலை போடலாம். அதே போல் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வெள்ளை கொண்ட கடலை மாலை சுண்டலை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பக்தர்கள் விநியோகிக்கும் போது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த எளிமையான பரிகாரங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த குருவுடைய தாக்கம் கூடும். குருவுடைய ஆதிக்கம் வந்துருச்சு, நம்மளுடைய மத குருமார்களுடைய அருளாசி கிடைச்சிருச்சு அப்படின்னாலே தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். ஐயா, இவங்க 9ஆம் பாவம் சொன்னாங்க. இந்த 9ஆம் பாவம் வந்து உயர்கல்விக்குன்னு சொல்லலாமா ஐயா?
கண்டிப்பாக உயர்கல்விக்கும் சொல்லலாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது உயர்கல்விகள் வந்து அவங்களால நல்லா படிக்க முடியும். அதே நேரத்தில் அவங்களுடைய ஜாதகத்திலரையும் அவங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த 9 குரு பார்க்கிற போது அந்நிய தேசமே போய் ஐயா படிக்க முடியும்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டால் அவரே வந்து காரகத்துவத்தில் 12க்கும் உடையவர். அதனால் வந்து கடல் கடந்து போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
கடல் கடந்து போகக்கூடிய,
ஐயா, இந்த உயர்கல்வின்னு வரும்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்கிறோம்ல, நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ, அரசு தொடர்புடைய வேலை, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இது எழுதுறவங்களுக்கும் குரு ஒரு அருள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா ஐயா?
ம் ம் கண்டிப்பாக இருக்கு ஐயா, கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம் அப்படின்னு சொன்னோம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு. அப்போ பாக்கியம், அப்போ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய காலம். அப்போ 9ஆம் இடத்தையே குரு பார்த்தாலும் 9ஆம் இடத்திலே குரு இருந்தாலும் அந்த பாக்கியங்கள் வந்து நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதாவது 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை வழி முப்பாட்டனார் அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய அது எல்லாத்தையுமே எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போச்சுன்னா அவர்கள் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடைகள் இல்லாமல் இருக்கும். சரி ஐயா, இப்போ நம்ம வந்து குரு பெயர்ச்சியினுடைய முதல் கட்டம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ராசியாக நம்ம வந்து குரு பெயர்ச்சி Mesham முதல் மீனம் வரை எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மீன ராசி, மீன ராசியின் அதிபதியே குரு. ஸோ அப்போது இப்போ வந்து குரு பெயர்ச்சின்னு பார்க்கும்பொழுது மீன ராசி ராசியின் அதிபதியினுடைய குரு அவருடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். ஒரு கேந்திரத்திலிருந்து இன்னொரு கேந்திரத்துக்கு போகிறது மிகவும் சிறப்பு. இருந்தாலும் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 8, 10, 12 இந்த 3 ஸ்தானத்தையும் வந்து வேற குரு பார்க்குறார். குரு பார்த்த இடங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இது 4ஆம் இடத்துல போய் குரு இருக்கிறதுனால உங்களுடைய கல்வி நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்பு, அதாவது இளநிலை கல்விகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவின் மூலியமாக உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். ஏன்னா 4ஆம் இடத்துலேயே ராசிநாதன். அது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோம்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு சில சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருந்தார். அங்கே இது உங்களுடைய ராசியும் பார்க்கல. இப்போ வந்து அவரே தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துடுறார். இதனால் பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்நிய செலாவணிகள், ஏன்னா 8ஆம் இடத்தையும் பார்த்துடுறார். அந்நிய செலாவணிகளை அவர் வந்து நிச்சயமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூலியம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், கோடீஸ்வர யோகம். அதை தவிர வந்து பார்த்தோம்னா இந்த கடல் வாழ் பிராணிகள்னு சொல்லக்கூடியது அது வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தங்க வியாபாரம், அதை தவிர பொற்கொள்ளர்கள், நகாசு வேலை செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய, படிப்பு சொல்லி வைக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷன் ஆப் விற்கிறவங்க, இந்த எஜுகேஷன் இண்டஸ்ட்ரின்னு ஒரு பெருசாக தனியாக வளர்ந்துட்டே வருது. எஜுகேஷன் இண்டஸ்ட்ரின்னு அந்த இண்டஸ்ட்ரியில் இந்த ஆப் விற்கிறது, டியூஷன் சென்டர்ஸு இதெல்லாம் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சரி, இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக அவருடைய பார்வை பலம் எப்படி இருக்குது? இந்த பார்வை பலம்னு சொல்லக்கூடியது அதாவது குரு இருக்கும் இடத்தைய விட பார்வை பலத்துக்கு மிகவும் பிரசித்தி அதிகம், அவருடைய வீரியம் அதிகம்.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது 8, 10, 12 அப்படின்னு இந்த 3 இடத்த பார்க்குறாரு இல்லையா? இந்த 3 இடத்தின் மூலியமாக என்ன ஒரு ஏற்றம் இருக்கும்? ஏன்னா அவங்களுக்கு 7.5 சனி வேறு போயிட்டுருக்கு. அதனால் இப்போ வந்து இவ்வளோ நாளாக தேவையற்ற செலவுகள் இருக்கும், இப்போ சுப செலவுகள் இருக்கும். ஏன்னா குருவே பார்க்குறாரு, அதனால் சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த பார்வை பலத்தினால என்னென்ன மாற்றங்கள் நிகழும் சொல்லுங்க.
ஐயா, நல்லா கேள்வி கேட்டீங்க. குருவை பொறுத்தளவுக்கு விசேஷமான பார்வை 4ஆம் இடத்துல இருந்துட்டு அவருடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான துலாத்தை பார்க்குறார். 8ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். அப்போ மறைவு ஸ்தானம்னா என்ன சாமி அப்படின்னாக்கா மறைஞ்சு வாழ்கிறது. மறைஞ்சு வாழ்கிறதுனா அப்படி கிடையாது. தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு அந்நிய டாலரில், திர்ஹாமில், யுவானில் அத்தனையிலையும் அள்ளி கொண்டு வரக்கூடிய காலகட்டம். சாமி நல்ல வயிற்றுல பாலை வார்த்தீங்களே, கண்டிப்பாக 8ல் 8 அப்படின்றது மறைவுன்னா பயப்பட வேண்டிய தேவையில்லை. தான் இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியில் போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன்ஸு, பிட்காயின்ஸு இதில் எல்லாத்துலேயுமே எதிர்பார்த்ததுக்கு மேலே அபரிமிதமான வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர அவர் என்ன பண்ணுறாரு, சத சப்தம பார்வையாக அவருடைய இன்னொரு வீடான தனுரை பார்க்குறார். அப்போ 10ஆம் இடம் வலுப்பெறுது. ஒருத்தருக்கு நமக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம்னு அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உத்தியோகம் ரெண்டு பேரோட லட்சணமும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எல்லாத்துலேயுமே சரி நிகர் அப்படின்றாங்க. அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இந்த மீன லக்னத்தை அதிபதியாக கொண்ட பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அத்தனை பேருக்குமே உத்தியோகத்தில் ஒரு நிம்மதியான தன்மை. என்ன சாமி நிம்மதின்றீங்களே, எப்போ நிம்மதி வருதோ ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். நம்ம போய் நெருப்பில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துட்டு இருந்தோம்னாக்க நம்ம மனமும் கொதிக்கும், படபடப்பு தன்மை இருக்கும். ஃபஸ்ட்டு ஒர்க்கில் நிம்மதி வரும், அதுக்கு அடுத்தது பணம் வரும். எப்படி பணம் கொட்டும்? தனக்காரகனே 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கடுமையான ஏற்றமாக இருக்கும், கொஞ்சம் நஞ்ச ஏற்றம் கிடையாது. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், வச்சதுக்கெல்லாத்துக்கும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, அதை மட்டும்தான் பார்க்குறாரா? அவர் பார்க்கறது 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிரகஸ்பதியான குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகளை தருவார், என்னென்ன தீமைகளை தருவார்னு கொஞ்சம் ஐயா சொல்கிறீங்களா?
ஐயா கண்டிப்பாக சொல்லுவோம். அதாவது 12ஆம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த விரயஸ்தானத்தில் ஏழரை சனியும் நடக்கிறது. அப்போ விரயஸ்தானத்தில் சனியும் இருக்கார், ராகுவும் இருக்கார். விரயங்கள் வந்து அதிகமாக விரயங்கள் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இருந்தாலும் குருவினுடைய பார்வையாக அந்த 9ஆம் பார்வையாக அந்த 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் ஆஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் சனி ராகு அப்படின்றது ரெண்டு தீய கிரகங்கள், குரு சுபகிரகம் ஒருத்தர் தான். அப்போ ரெண்டு பேரையும் சமாளிக்கணும். அப்போ ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்கு முடியாது. அதனால் கண்டிப்பாக சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சமயோஜித புத்தியோடு நீங்கள் பொழைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் அவங்க சொன்னது மாதிரியா ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம்.
அப்படி
ஐயா, அதாவது அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் இவ்வளோ நாளாக சுணக்கம் இருந்தது. சுணக்கம் இருந்ததுனால ராசிநாதனே 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. அதனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கட்டும், தங்கம் முதலான பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். வெளிநாட்டினுடைய முதலீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் ஒருவேளை தசாபுக்தி சரியில்லைன்னா எந்த மாதிரியான ஒரு கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியினுடைய எல்லா விதமான வெற்றிகரமான பலனும் வரும்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ஐயா. அதாவது அவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதுகளில் ஏதாவது ஒன்று சரியில்லாமல் இருக்கும் பட்சத்திலையும் அவங்க வந்து காஞ்சிபுரம் சைடில் அரக்கோணத்துக்கு கொஞ்சம் முன்னாடியாகவே கோவிந்தவாடி அகரம்னு ஒன்று இருக்குது. அரக்கோணம் காஞ்சிபுரத்துக்கு சம்மந்தம் இல்லை, அரக்கோணத்துக்கு பக்கத்தில் தான் வரும். அந்த கோவிந்தவாடி அகரத்தில் போய் வியாழக்கிழமைகளில் போயிட்டு வழிபட்டுட்டு வர்றதும், அங்கே தீபம் ஏற்றி வழிபடுறது, அர்ச்சனை பண்ணி வழிபடுறது, எப்படி வேணாலும் பண்ணுங்கள். வியாழக்கிழமையில் போய் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனில் ஏதாவது
ஐயா ஒரு சிறு சந்தேகம் ஐயா, இந்த காஞ்சி மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமி நிறுவன கோயில் அதையா சொல்கிறீங்க?
ஆமாம், அதுதான் அந்த கோயில் தான். அது வந்து காஞ்சி பெரியவாளே வந்து ஏற்படுத்தினது. அங்கே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து மனக்லேசங்கள்லாம் தடுமாற்ற நிலையெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு வர்றது. அப்புறம் ஐயா வேறு என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களா கேளுங்க.
இப்போ மீன ராசிக்கு எல்லாமே நம்ம நல்லது சொல்லியிருக்கிறோம். பட் ஆனாலும் ஏழரை சனியும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஐயா, ஆமாம்
அதுலேயும் ஏழரை சனியில் விரய சனியும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்
அப்போ இவங்க எந்தெந்த இடத்துல எந்தெந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும், எந்தெந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், அதை சொல்லிட்டு மொத்தமாக மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன கன்க்ளூஷனாக சொல்ல முடியும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா, அற்புதமான விஷயம் ஐயா, எல்லாருக்கும் போய் சேரணும் இது. அதாவது மீன ராசியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி, 12ஆம் இடத்துல சனி ராகு ரெண்டு பேருமே இருக்காங்க. அதனால் தேவையற்ற பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய வாய்ப்பும், தேவையற்ற எளிதில் பழுதுபடக்கூடிய பொருட்கள், அதாவது இந்த மொபைல் ஆக்சசரிஸ் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து அதிகமான செலவு, இந்த ஃப்ளாஷி ஐட்டம்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. இதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
அதனால் உங்களுடைய பணத்தை முடிஞ்ச வரலும் எது சரியாக இருக்கோ அதை பற்றி செலவு பண்ணுங்கள். சரி, இப்போ குரு மாறினதுக்கு அப்புறம் பார்த்தாலேயானால், அதாவது 11/5/2025 26/5/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் குருவே 12ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் பண்ணக்கூடியது அனைத்துமே சுப செலவுகளாக அமையும். குடும்பத்தில் ஒரு நல்ல சுப செலவு வரும். அதாவது வீட்டில் கல்யாணம் வரும், காது குத்தல், சீமந்தம், இந்த மாதிரியான நல்ல செலவுகள் இந்த மீனராசிக்காரர் வீடு வாங்கிறது.
வீடு வாங்கிறதுக்கு இது
ஏன்னா 4ஆம் இடத்துலேயே குரு இருக்கார். அதனால் கண்டிப்பாக வீடு வந்து செலவுன்னு எடுக்கலாம், அதாவது ஃப்யூச்சர் சேவிங்ஸ்னு எடுக்கலாம். இது எடுக்கக்கூடியது, அதாவது இன்றைய செலவு நாளைய சேமிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் வீடு வாங்குறது இதெல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடும். இந்த மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டினுடைய மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள், பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், லேர்னிங்கில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, டீச்சிங்கில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த டியூஷன் ஆப்ஸு, இந்த எஜுகேஷ்னல் ஆப்ஸ் விற்கிறவங்க, டியூஷன் சொல்லி கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, பொதுமக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கற்பதும் கற்பித்தலும் தான் வந்து குருவினுடைய இதுவே. அதையே பண்ணும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் அற்ற நிலையாகவே இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், நல்ல ஒரு படுத்தா தூக்கம் வரக்கூடிய அளவுக்கு நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப்பு நிச்சயமாக வெளிநாடு போக, பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தாலேயானால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் சில சில பிரச்சனைகள் 8ஆம் இடம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருங்கோ. வெளிநாடு போகணும் அப்படின்றதுக்காக அதிகமாக கடன் வாங்கி தேவையற்ற செலவுகளை பண்ணாதீங்க. மிச்சப்படி உங்களுடைய உடல்நிலையிலிருந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு 75% நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.